காசு வேணும், டாக்டர் ஃபீஸு கொடுத்தே ஆகணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ தெரியாது, எனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, 100ல் 90% ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணாதவங்க கையில் தான் இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணி பணத்தை அடிக்கிறது தான் உங்கள் வேலை.
ஓகே ஓகே, ஏடிஎம் சென்டரில் தான் வேலை, ரெடியாக இருக்கணும், சரியா? ஆ சரி.
தம்பி இங்க வாப்பா.
என்னங்கம்மா?
கொஞ்சம் ஏடிஎம்ல பணம் எடுக்க தெரியாது, கொஞ்சம் எடுத்து கொடு.
சரி, கொடுங்க. சரியா இருக்காம்மா?
சரியா இருக்கு.
நமக்கு வேணும். போயிட்டு வரேம்மா.
ஏ கைய விடுறா, காசை புடுங்கிட்டு கீழே தள்ளி விட்டுட்டு ஓடுறானே, புடுங்கிட்டு ஓடுறானே.
பணத்தை அடிச்சிட்டான் ஒருத்தன், துரத்திட்டே வரான், மாட்டிக்குவான்னு நினைக்கிறேன்.
ஒரு 3000 ரூபா பணம் அடிக்க முடியல, நீங்களே என்னடா ஆளு? உங்களை எல்லாம் நம்பி நான் வேலைக்கு வச்சேன் பாரு, என்னவே நான் அடிச்சுக்கோணும்.
இனிமேட்டு எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன். எந்திரி பாட்டி. ஏமாற்ற தெரிந்தவர்களை விட ஏமாறுவர் குற்றவாளி. ஏடிஎம் கார்டை பயன்படுத்த தெரிந்தவர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.